ஒரு சபையோட அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டோடைய அஸ்திபாரம் எங்கள் அத்தை. ஏன்னா அவங்க தான் வந்து சாமுவேல் சுப்பிரமணியம் அவங்க வீட்டுக்கார், எங்கள் மாமனார் பேர். இங்கே திருமணமாகி வந்து நிறைய வருஷம் இருக்கும். எங்கள் அத்தைக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறுபத்தி ஒன்பது வயசு சொன்னாங்க பர்த்டே அப்போது. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பிறந்த நாள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அவங்க பர்த்டேவை போடுறது ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து அவங்க வந்து எங்கள் அத்தையை பற்றி நல்ல விஷயம்லாம் நிறைய சொல்லிக்கினே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சூப்பராக சமைப்பாங்க. வேறு லெவல் மீன் குழம்புலாம் வந்து உலகத்துலேயே நான் எனக்கு தெரிஞ்சு நான் நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், எங்கள் அத்தை வந்து எங்கள் சொந்தக்காரங்களையும் சரி, எங்கள் அம்மா, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரை காட்டிலும் சூப்பராக செய்வாங்க. சீ ஃபுட்ஸ் தான் நல்லா செய்வாங்க. ஏன்னா எங்கள் மாமா வந்து அவர் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து போஸ்ட்மேனாக இருந்தார். கேளம்பாக்கம் மீன் மார்க்கெட்லேருந்து டெய்லியும் சீ ஃபுட்ஸு, மீன், எறா, நண்டு அது எல்லாமே வந்து வாங்கின்னு வருவார். செம்மையாக செய்வாங்க எங்கள் அத்தை. சூப்பராக வறுப்பாங்க, சிக்கன் செய்வாங்க, பீஃபு எல்லாமே சூப்பராக. அதே வெஜிடேரியனும் வந்து அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. எனக்கெல்லாம் கல்யாணம் வரைக்கும் சமைக்கவே தெரியாது. அவங்க எனக்கு சொல்லிலாம் கொடுக்கல. ஆனால் வந்து இது மாதிரி செய், கொஞ்சம் கிச்சனில் கொஞ்சம் ஹெல்ப்பர் அவங்களுக்கு நான் கல்யாணம் ஆன புதுசில். அப்போது அவங்க எப்படிலாம் செய்வாங்களோ அதை பார்த்து ஓரளவுக்கு நானுமே நல்லா தான் இப்போ சமைப்பேன். அவங்க லெவலுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் நல்லாவே சமைப்பேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்துப்பாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வருஷமாக ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்துப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் தான் அவங்க தூங்குவாங்களே. அவங்களுக்குன்னு எங்கள் வீட்டில் ஒரு ரூமே இருக்குது. ஏன்னா இப்போது அனல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஹால்லேயே படுத்துப்பாங்க. பெட் பெட்டில் வந்து எப்போ படுப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா மழை டைமில் தான் படுப்பாங்க. அது மாதிரி வந்து நாலு மணிக்கெலாம் எழுந்துப்பாங்க. எழுந்து அவங்க பாட்டுன்னு பாட்டு பாடின்னு இருப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஒர்ஷிப் பண்ணுவாங்க. சீக்கிரமாக எழுந்துப்பாங்க. அவங்க தான் ரெண்டு வீட்லேயுமே, நம்ம வீடு வந்து உங்களுக்கு ரெகுலராக பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரே காம்பவுண்டு, ரெண்டு வீடு. அந்த பக்கம் அவங்க பெரிய பையன், இந்த பக்கம் வந்து நாங்கள். எங்கள் அத்தைக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க மட்டும்தான், பெண் குழந்தைகள் கிடையாது. அடிக்கடி சொல்லுவாங்க, உங்கள் மாமா வந்து குடித்ததுனால தான் நான் வந்து பெண் குழந்தை பெற்றுக்கல, ரெண்டு பையன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்னு அடிக்கடி பொண்ணு இல்லைன்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய பெண் பிள்ளைகளை அவங்க வளர்த்துருக்குறாங்க. வளர்த்தவங்க எல்லாருமே இப்போ திருமணமாகி அவங்களே வந்து குழந்தலாம் பெற்றுட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெண் குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கினா ஒரு ரொம்ப ஸ்பெஷல்னால் மூணு பேத்தி எங்கள் அத்தைக்கு. இப்போது சாம் ஒரே ஒரு பேரன்தான். பொண்ணு இல்லைன்ற வருத்தமே கிடையாது. ஏன்னா எங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டைலாம் வந்துட்டால் கூட நான் அத்தையும் பேசாமல் இருந்த நாட்கள்லாம் கூட இருக்குது. இப்போவுமே சரி, அவங்களும் கோவப்படுவாங்க, நானும் கோவப்படுவேன். எப்போவுமே வந்து சமாதானமாகவே இருக்க முடியாதுல்ல. சண்டை போடும் போதெல்லாம் இவங்க பேர பசங்க தான். ஆயாக்கு டீ கொடு, ஆயாக்கு சாப்பாடு கொடு, ஆயாக்கு டிஃபன் கொடு, ஆயாக்கு தண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அவங்க பேத்திங்க மூணு பேருமே நல்லா பார்ப்பாங்க. ஏஞ்சல் ப்ரேயர் பண்ணா இன்றைக்கி, பிளஸ்ஸி ப்ரேயர் பண்ணா, ஷேரன் ப்ரேயர் பண்ணா. அதுவே எங்கள் அத்தைக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து லேட்டாக வந்தார். இல்லைன்னா வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து தான் ப்ரேயர் பண்ணியிருப்போம். அவர் வந்து ரொம்ப லேட்டாக வந்தார். ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இருந்தவங்க வரைக்கும் நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். ஏஞ்சல் மட்டும் தூங்காமல் முழிச்சுன்னு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாரியுமே வாங்கின்னு வந்தார். அந்த சாரீ வந்து பிங்க் கலரில் ஷிஃபான் சில்க்கு, அது மாதிரி தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கிறிஸ்மஸ் எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் அவங்க அம்மாவுக்கு பட்டு சாரீ, எனக்குன்னா பட்டு சாரீ வாங்குறாரு அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கின்னு வருவார். நானும் ஒரு கடை ஃபுல்லாக தேடி அதே ரேட்டில், இப்போ எனக்கு எட்டாயிரரூபானா எங்கள் அத்தைக்கும் எட்டாயிரரூபா, எனக்கு நாலாயிரரூபானா எங்கள் அத்தைக்கும் எட் நாலாயிரரூபா, எங்கள் அம்மாவுக்கும் அதே ரேட்டில் தான் வாங்குவார். ஆனால் எங்கள் அம்மா வந்து எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னா கூட நல்லா இருக்குதுப்பா, சூப்பராக இருக்குதுன்னு வாங்கினா எங்கள் அத்தை சொல்லவே மாட்டாங்க. எதுலேயுமே சீக்கிரமாக திருப்தி ஆக மாட்டாங்க. அவங்களே கடைக்கு கூட்டுன்னு போனாலும் அங்கே ஒரு மாதிரி சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்த பேர் அடப்பாவி கடையில் வந்து வாங்கும்போது ஒரு மாதிரி இருந்தது, இப்போ ஒரு மாதிரி இருக்குதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது வரைக்கும் அவங்க வந்து எடுத்துன்னு வந்த எதுவுமே திருப்தி ஆக மாட்டாங்க. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நானே விட்டுட்டேன். அவங்களுக்காக போயெலாம் எடுக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் அவங்க பிள்ளைங்க வாங்கின்னு வந்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்புறம் கட்டிப்பாங்க. அதில் அவங்களுக்கு நிறைய வந்து ஷிஃபான் சில்க்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து திருப்பூர்லேருந்தே வாங்கின்னு வந்துட்டார். அதுக்கப்புறம் கேக் வாங்கின்னு வந்திருந்தாங்க. காலையிலேயே வந்து சர்ச்சில் நல்லா ஒரு செலிப்ரேஷன். அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் கூட அவங்க வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க. காலையில் டைமில் சாப்பிட மாட்டாங்க, டீ மட்டும் போட்டு குடிப்பாங்க. அப்புறம் அவங்க பைபிள் பேக் எடுத்துக்கின்னு ஜெபம் பண்ணுறதுக்காக பக்கத்துலேயே நம்ம ஒரு சர்ச்சு இருக்குது, அங்கே வந்து டெய்லியுமே போயிடுவாங்க. டெய்லியும்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் சர்ச்சு வேணும். அது வந்து இப்போ கிடையாது. அவங்க எங்கள் மாமா வந்து அப்போது உடம்பு சரியில்லாத இறந்த நாட்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ரெண்டு பேருமே நல்லா வளர்த்துருக்குறாங்கன்னே சொல்லலாம். பெரிய பையன் வந்து ஸ்டான்லி சுந்தர்ராஜன், அதுக்கப்புறம் சின்ன பையன் வந்து ஸ்டான்லி பிரேம்குமார் என்னுடைய கணவர். அவங்களுக்கும் வந்து ரெண்டு பசங்க, சாம், ஏஞ்சல். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. எங்கள் அத்தை வந்து இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா ஆசீர்வாதத்தையும் அவங்க உலகத்தில் அனுபவிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஜெபிக்கிற தாய், நிறைய உதவி செய்கிற மனசு அவங்களுக்கு. எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. எதுவுமே வந்து அவங்களுக்குன்னு வச்சுக்கவே மாட்டாங்க, எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய கொடுக்குற அன்னம் அன்னம் மேரி பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிக்கினே இருப்பாங்க. எங்களுக்குள்ளே வர பாதி சண்டையே அதுதான். என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே வச்சுருப்போம். அது எதுவுமே கெட்டுலாம் போயிருக்காது. அந்த வீட்லேயும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, அவங்க பெரிய புள்ள வீட்லேயும் சரி, இங்கேயும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கெட்டு போயிடுச்சு சொல்லிவிட்டு வராங்கல்ல நம்ம வீட்டாண்ட வர தா பாட்டி, அக்காங்க, அவங்க பார்க்குறோம், அவங்கள பார்க்க யாருன்னா வந்தாங்கன்னா டக்குன்னு ஒரு கவர் எடுத்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு அவங்க கொடுத்துருவாங்க. நம்ம போயிட்டு தேடும் போது அது இருக்காது. எங்கே காணுமே அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் அழுகி போச்சு தூக்கி போட்டு அப்படின்வாங்க. அப்போ தான் வரும் ரெண்டு பேருக்கும் சண்டை. ஏன் குழந்தைங்க சாப்பிடுவாங்கல்ல, நல்லா தானே இருந்தது, நான் நல்லா தானே வச்சேன், கெட்டுலாம் போகலையே அப்படின்னா, நீ பார்த்தியா அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னுவாங்க. அவங்க சாப்பிட்டா கூட பரவாயில்ல, நாங்கள் கொடுத்துமே இருப்போம். பிரியாணியாக இருந்தாலும் சரி, நிறைய ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் கெட்டு போகிற அளவுக்குலாம் நம்ம வீட்டில் அவ்வளோலாம் வந்து பசங்க சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வந்து வேலை செய்கிற அக்கா, அவங்க வீட்லேயும் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, எல்லாமே எடுத்துன்னு போயிடுவாங்க. ரொம்ப வந்து நிறைய தானம் பண்ணுவாங்க. தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மம் தர்மமும். ஆனால் எங்கள் அத்தை வந்து அவங்களுக்கு இல்லைன்னா கூட வந்து அந்த ஆயாங்கெல்லாம் வந்து புடவெல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு புடவ, சாப்பாடு அவங்கக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து கொடுத்துக்கினே இருக்கணும். கொடுத்துக்கின்னு இருந்தால் தான் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க தம்பி, தங்கச்சி, அண்ணன், அக்கா எல்லோரும் கூட நல்லா சமாதானமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓட்டு வீட்டில் தான் இருந்தாங்க. ஓட்டு வீட்டில் மாமா வந்து கொஞ்சம் குடிப்பாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அப்போது வந்து நிறைய ஒரு குடிக்கார புருஷன்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போது ரேஷன் கடைக்கு போனாலும் சரி, சர்ச்சுலேயும் சரி, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க, அவங்க பங்காளிங்க எல்லாமே வந்து வெளியில் எங்கேனா போனால், அம்மா நீ மீசக்கார மருமக தானே அப்படின்னுவாங்க. ஆமாண்ணா. மொத்தம் எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா? மாமா கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டாங்கம்மா, குழந்தைங்கள கஷ்டப்பட்டு வளர்த்து அவங்களாம் வந்து நிறைய சகிச்சுக்கின்னு தியாகம் பண்ணி அந்த குழந்தைங்கள படிக்க வச்சு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கம்மா, நல்லா பார்த்துக்கோங்க அப்படி சொல்லுவாங்க. இப்போவுமே நோட்டீஸ்லாம் வைக்க நிறைய பேர் வந்தாங்கன்னா கேட்டாண்டியோ இல்லை வீட்டு உள்ள ஹாலில் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டு யாருமே போக மாட்டாங்க. அக்கா எங்கே, அம்மா எங்கே அப்படின்னு வந்து உரிமையாக அவங்கக்கிட்ட கேட்டு ஜெபம் பண்ணிக்கின்னு ப்ளெஸ்ஸிங் வாங்கிக்கின்னு தான் போவாங்களே. அதே மாதிரி அத்தைக்கிட்ட வந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நான் வந்து இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முக்கிய காரணமே அவங்க தான். என் தம்பி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடும் போது கூட சொல்லுவாங்க, தம்பி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு பண்ணனே, நீ என்ன பண்ணுற, என் கூட சண்டை தான் போடுற அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குமே நிறைய சண்டைகள் வரும். நிறைய நாள் பேசாமல் இருந்திருக்கிறேன், ரொம்ப கோவமாலாம் இருந்திருக்கிறேன். ஆனால் இப்போ சண்டைலாம் கிடையாது. நம்மளுக்கும் ஒரு ஏஜ் ஆயிடுச்சுல்ல, எவ்வளோ நாள் தான் சண்டை போட்டுனே இருக்கிறது அப்படி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து பர்த்டே முடிஞ்சுது. அப்புறம் கேக்லாம் வந்து பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இந்த டைமுக்கு யாருக்கும் தர முடியாது, காலையில் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. வாயில் வந்து கேக் ஓட்டின்னு கொடுத்து கூட தெரியாம.